ம்.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இங்க வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மேரிமா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஷீலாவோட ஃபேஸில் ஹாப்பினஸையே பார்க்க முடிஞ்சுது.
நம்ம நம்ம நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கீங்க. பேசிட்டு இருக்கேன் நான். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
லைவ்ல கமெண்ட்ஸ் வருதான்னு பார்க்கலாமா?
வேற எங்க போயிட்டாங்க மாமா? இப்படி தள்ளி கொஞ்சம் வை, கெட்ட முடியல.
ம் லைவ் கார்ட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு.
கோவை தமிழச்சி வந்திருக்காங்க.
ஹாய் சிஸ்டர்ன்றாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? Vijayakumar hi bro, hi hi.
நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
செவன் ஒன்று ஃபேமிலி அப்படின்றவங்க ஹாய் ஹாய் ஷீலான்றாங்க. ஹாய் ஹாய். கமெண்ட்ஸ் இப்போ வேகமாக ஓட ஆரம்பிச்சிச்சு.
முடியல.
கொஞ்ச நேரத்துக்கு கமெண்ட்ஸ் எதுவும் காட்டாமல் இருந்தது, இப்போ எல்லாம் சேர்ந்து வேகமாக ஓடுது. சுல்தான் சுல்தான் ப்ரோ நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கும். சிவா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம். ஹாய் ஷீலாக்கா, உடம்பு பரவாயில்லையா? நல்லா இருக்கீங்களா? நான் கூட ஃபோனில் பேசேன் என்ன பண்ணுறாங்க பிரபாகரன் என்ன பண்ணுறவங்க.
ம். நிறைய பேர் வந்து எனக்கு வந்து இப்போ வீட்டு அட்ரஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் கண்டிப்பா அட்ரஸ் கொடுக்குறேன்.
ஹாய் அக்கா, my name சொல்லுங்க அப்படின்றீங்க. சிவா சொல்லு, நீ தான் சொல்ல சொன்னாங்க.
ஏதோ ஹாய் அண்ணா ஏதோ வந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க ஒருத்தர். அதுக்குள்ள மேலே ஓடிடுச்சு. செல்வகுமார் ஹாய் அக்கா ஹாய்.
வீடு வாடகை எவ்வளோ ப்ரோ அப்படின்றாங்க.
இந்த வீடு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நூறுரூவா தண்ணிக்கு. ஆனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அக்கம் பக்கத்தாகட்டும் எங்கேயுமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? நாங்கள் வீடியோஸ் எடுப்போம், நாங்கள் இது பண்ணுவோம், அவ்வளோதான். எங்கள் பாட்டுக்கு நாங்கள் இருக்கோம். ஒன்றரை வருஷமாக இங்கே தான் இருந்தோம். அப்புறம் இடையில தான் ஒரு நாலு மாதம் காலி பண்ணிட்டு போனோம்.
உங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் நலம் சௌக்கியமா அப்படின்றாங்க. நல்லா இருக்காங்க.
அப்புறம் மறுபடியும் இங்கேயே வந்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு இந்த வீடு தான் வந்து ராசி போல.
My name சொல்லுங்க ப்ளீஸ் அப்படின்றாங்க. சிவா சொல்லுப்பா.
ஹாய் சிவா ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்பு இப்போ வந்து தேவலை. ஏன்னா நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். எனக்கு நிறைய பேர் வந்து உதவி பண்ணியிருக்கீங்க. இப்போ கூட அப்புறம் அந்த கோவை இன்னொரு அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அம்மா அந்த அம்மா பேர் என்ன?
லீலாமா.
லீலா கிருஷ்ணவேணின்றவங்க அம்மா, லீலாவும் கிருஷ்ணவேணி. அந்த அம்மா வந்து என்னை வீட்டுக்கு வந்து பார்த்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க.
எல்லாருமே.
பிரபாகரன்றவங்க, ஸ்ரீலங்கா சாப்பிட்டீங்களா? உடம்பு பார்த்துக்கோங்க, கரெக்ட் டைம் சாப்பிடுங்க, ஓகேவா? இது எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம்.
ம். நீங்க எல்லாம் இருக்கிறீங்கன்ற தைரியத்துல தான் நான் இருந்தேன். ஆனா நீங்க வந்து உங்க வீட்டு செல்ல பிள்ளைய நினைச்சு உங்க வீட்டுல ஒருத்தருக்கு யாருக்கு என்ன இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா விட மாட்டீங்களா, நல்லா பார்த்துப்பீங்க. அதே மாதிரி உங்க வீட்டு செல்ல பிள்ளைய நினைச்சு என்னை காப்பாத்தி கொடுத்துட்டீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நான் நல்லா இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பேசணும். நான் வந்து உடம்பு நல்லா இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகணும். அதனால ரெடி ஆயிட்டு நான் கண்டிப்பா வந்து இன்னும் நல்லா நான் பேசுறேன். அந்த வாய்ஸ்க்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரிஷா ரித்தி அப்படின்றவங்க என் நேம் சொல்லுங்க அப்படின்றாங்க.
ராஜா உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க.
ரிஷா ரித்தி.
நாங்க இப்ப இருக்கிறது வந்து நாமக்கல்ல தான் இருக்கோம்.
ரிஷா ரித்தி சொல்லு.
ரிஷாரிட்டி ரித்தி ரிஷா ரித்தி.
ரித்தி. பிரியா சீதான்றவங்க நீ
கொரியர் வந்து அனுப்பி விட்டுருந்தாங்க எனக்கு ஒருத்தர் ஜக்கு. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. நான் அட்ரஸ் சொல்றேன். உங்களுக்கு என்ன தோணுச்சோ எனக்கு அனுப்பி விடுங்க. முத்து நான் சாப்பிட்டேன்.
ஷீலா ஷீலா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எல்லாரும் நல்லா.
முத்துனாவே எனக்கு அந்த ஒரு பாட்டு ஞாபகம் வரும்.
என்ன பாட்டு?
முத்துக்கு முத்தாக சத்துக்கு சத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒண்ணு போல.
ம். அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா உனக்கு?
எனக்கு இல்ல அந்த பாட்டு, அந்த படம் ரொம்ப நல்லா
அண்ணன் அண்ணன் ஒரு பாட்டை ஃபீல் பண்ணணும்னா அம்மா பாட்டு அப்படின்னா அம்மாவை நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். அப்பா பாட்டுனா அப்பா நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். நீங்க அண்ணன் தம்பின்ற அண்ணன் தம்பி இல்லை, அப்புறம் எப்படி அண்ணன் தம்பி நினைச்சு ஃபீல் பண்ணலாம்?
இல்ல. அந்த படத்துல வந்து நல்லா இருக்கும். அழுகையாச்சும் அந்த படம் வரும்.
சரி, உன்னை அத்தனை பேர் அக்கா அக்கான்றாங்க, எல்லாருமே உனக்கு அண்ணன் தம்பி தானே?
ஆமா, எனக்கு கூட பிறந்தவங்க இல்ல. ஆனா அவங்க எல்லாருமே எனக்கு அண்ணன் தங்க எனக்கு ஆமா எனக்கு எல்லாருமே அவங்க தான் நான் தங்கச்சிங்க ஃபேமிலியில ஒருத்தர்.
ஹாய் அக்கா, என் நேம் சொல்லுங்க அப்படின்றாங்க. சரண்யா சரண்யா.
சரண்யா சரண்யா ஹாய் சரண்யா, நல்லா இருக்கீங்களா? பிரியா ஷீலா இப்போ எப்படி இருக்கு?
How are you? ஓகேவா உங்களுக்கு? பரவாயில்ல இப்போ உங்களுக்கு? அக்கா சந்தோஷமா லைஃப் என்ஜாய் பண்ணுங்க, எதையும் கவலைப்படாதீங்க அப்படின்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நான் என்ஜாய் பண்றேன்.
பிரபாகரன் அப்படின்றவங்க.
இதுக்கப்புறம் எனக்கு கவலை இல்லை.
அப்புறம் வெங்கட் ராமன் அப்படின்ற ஹாய் அக்கா அப்படின்றாங்க.
பிரியா
தமிழ் செல்வி ஹாய் அக்கா, my name சொல்லுங்க அப்படின்றாங்க. தமிழ் செல்வி.
ஹாய் தமிழச்சி. தம் Hi Tamil Selvi sister, எப்படி இருக்கீங்க?
Tamil Selvi sister.
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்தோடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும், அது கண்டிப்பா அது ரெடி ஆயிடும். ஆ சரவணன் ஆ இந்த போட்டோ எங்கேயோ ம் சரவண தம்பி வந்திருக்காங்க.
சரவணன்.
சரவண தம்பிக்கு பொண்ணு பாருங்க.
<laughs> அபிராமி ஹாய்.
என் தம்பி லைவ்ல வந்திருக்காங்க.
ஹாய் ஷீலா, இனிமேல் நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்றாங்க.
ஆ ரொம்ப நன்றிங்க.
அபிராமி அப்படின்ற அபிராமின்றவங்க அபிராமி சிஸ்டர்.
ஆ ரொம்ப நன்றி. இப்போ உடம்பு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் ரெடி ஆயிட்டு இருக்கு. இன்னும் அந்த கொஞ்சம் இரும்பல் இருக்கு, வீசிங் இருக்கு, அதுவும் ரெடி ஆயிடும்.
கமெண்ட்ஸு நிறைய கமெண்ட்ஸில் ஹாய் அக்கா எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
ஆதி செல்வன்.
ஆனால் நிறைய கமெண்ட் வேகமாக ஓடிட்டு இருக்கிறதுனால எல்லாம் என்னால் ரீட் பண்ண முடியல.
அது நிப்பாட்டி வை, ஏன் ஓடுது?
நிப்பாட்டி வச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட்லாம் படிக்க முடியாமல் போயிடும்.
ம்.
ஹாய் அக்கா அண்ணா எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க. ஆதி செல்வன் நாங்கள் நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சுதா சந்தோஷ்ன்றவங்க ஹாய் அக்கா அப்படின்றாங்க.
வெங்கட்ராமன்.